சவுண்டு, சவுண்டு பாரு நண்பா.
உதகை அருகே உள்ள போத்தியாடா கிராமத்தில் தேயிலை தோட்டத்தில் காலில் காயங்களுடன் சுற்றித் திரியும் புலி. ட்ரோன் கேமரா உதவியுடன் புலியை பிடித்து சிகிச்சை அளிக்க வனத்துறையினர் தீவிரம். மலை மாவட்டமான நீலகிரி மாவட்டம் அடர்ந்த வனப்பகுதியை கொண்ட மாவட்டமாகும். இந்த வனப்பகுதியில் பல்வேறு வனவிலங்குகள் வாழ்ந்து வருகின்றன. இந்த நிலையில் உதகை அருகே உள்ள போத்தியாடா கிராமத்தில் தேயிலை தோட்டத்தில் புலி ஒன்று காலில் காயங்களுடன் சுற்றி வருவதாக வனத்துறையினருக்கு அப்பகுதி மக்கள் தகவல் அளித்தனர். தகவலின் பேரில் அப்பகுதிக்கு விரைந்து வந்த வனத்துறையினர் ட்ரோன் கேமரா மூலம் புலியை கண்காணித்து மயக்க ஊசி செலுத்தி சிகிச்சை அளிக்கும் முயற்சியில் வனத்துறையினர் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர்.
சவுண்டு, சவுண்டு பாரு நண்பா.
டேய், டேய், பயந்தாங்கோலி.
கவிதா ஏஜென்சிஸ் விழா கால சிறப்பு விற்பனை. 20,000த்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு. ஸ்மார்ட் டிவி ரூபாய் 7,000 முதல். எளிய தவணை முறை வசதி. இன்றே வாருங்கள். கவிதா ஏஜென்சிஸ், மணிக்கூண்டு அருகில், ATC, Ooty. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.